எல்லாருக்கும் வணக்கங்க. அம்மா குக்கர் சேனல் அம்மா பேசுகிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம தோட்டத்தில் இருக்கக்கூடிய கத்திரி செடியை பார்க்க வந்திருக்கோம். இங்கே பாருங்கள், கத்திரிக்காய் ப்ளூ கலரில் அழகாக அருமையாக சூப்பராக இருக்குங்க. இங்கே பாருங்கள், இந்த செடியில் நிறைய காய் காய்ச்சிருக்கு. மொத்தமே ஒரு நாலஞ்சு செடி தான் இருக்குது. இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், ஒரு கொடி ஒரு கொத்தாக அப்படியே அழகாக பார்க்கறதுக்கே அழகாக இருக்குது. கண்ணு பற்றும் போல் இருக்குது. அந்த அளவுக்கு செடி குட்டி குட்டி குட்டியாக இருக்குது பாருங்கள். காற்றுல சாஞ்சி சாஞ்சி ஓட்டையே ஆயிடுச்சுங்க அந்த செடியை. காற்றுல ஆடி ஆடி அவ்வளோ காற்று அடிக்குது. ஆடி மாதம் அம்மியும் பறக்குன்னு சொல்லுவாங்க, அது கரெக்டாக இருக்குது. இதை பாருங்கள், நீல கலரில் அருமையான கத்திரிக்காங்க, சூப்பராக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா பாருங்கள் பாருங்கள் எவ்வளோ இருக்குது செடி, எவ்வளோ காய் இருக்குது பாருங்கள் அந்த செடியில். நல்லா கொத்து கொத்தாக இருக்கும். இதில் கூட அவ்வளோவா இல்லைங்க. ஒரு காய் வந்து பிஞ்சு கீழே விழுந்துருச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக்ஸ் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். டாட்டா பாய்.